கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், பிசாசினால் அனுப்பப்பட்ட ஊழியக்காரனை கண்டறிவது எப்படி. அப்போது இன்றைக்கு வந்துட்டு நிறைய ஊழியக்காரங்க நம்மள்ட்ட வராங்க. அப்போது அவன் உண்மையாகவே தேவனால் அனுப்பப்பட்ட ஊழியக்காரன் தானா, இல்லை பிசாசினால் அனுப்பப்பட்ட ஊழியக்காரனா அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்றிதழ் நம்ம எப்படி அவங்களுக்கு கொடுக்க முடியும், நம்ம எப்படி அவர்களை கண்டறிந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்பதுதான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக இந்த படத்தில் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த படத்தில் இருக்க ஒரு பேர் ஆண்டன் ஜாண்டர் லாவே. இவர் வேற யாரும் கிடையாது, the founder of the Church of Satan, சாத்தான் அவையின் நிறுவனர் இந்த ஆள் தான். இப்போ இவர் என்ன பண்றாருன்னா, ஒரு இவர் வந்து ஒரு சர்ச்சில் வந்து பெரிய ஆர்கனிஸ்டாக இருக்காரு. அப்போ ஆர்கனிஸ்டாக இருக்க டைம்ல என்ன பண்றாரு, எவ்ரி சாட்டர்டே வந்து ஒரு கிளப்ல போயிட்டு மியூசிக் வாசிக்க போவார். அப்போ அந்த கிளப்ல என்ன பண்றாரு, சர்ச்சுக்கு வர அதே மக்கள் வந்துட்டு இந்த கிளப்ல வந்துட்டு ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பெண்களோட வந்து தப்பு செய்யறாங்க. அடுத்த நாள் வந்து சபையில வந்துட்டு அதே இதை அறிக்கை செய்யறாங்க. அப்போ இது வந்து ஒரு ஏமாத்த வேலையாக தான் எனக்கு தெரியுது, இதுக்கு பதிலாக நான் ஓப்பனாகவே தப்பு செஞ்சுட்டு போவேனே அப்படின்னு சொல்லிட்டு சாத்தான்ட்ட ஹெல்ப் கேட்க போறாரு. ஒரு காலகட்டத்தில் என்னது, தன்னுடைய ஆத்மாவை வந்து சாத்தான் இடத்துல வித்து போட்டுருவாரு. வித்து போட்டதுக்கு அப்புறமும் அவர் சர்ச்சில் வந்துட்டு மியூசிஷியனாக இருக்காரு. அப்போ மியூசிஷியனாக இருந்துட்டு இருக்க காலத்தில் அவர் என்ன பண்றாருன்னா, சபையில் இருக்க ஒவ்வொருத்தரையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த சாத்தான் சபைக்குள்ளே சேர்க்கிறாரு. நீங்கள் வந்து இந்த மாதிரி தப்பு செய்யறதுக்கு நீங்கள் பயப்பட வேணாம், தைரியமாக செய்யுங்க, ஏன்னா நீங்கள் உண்மையான ஆள் யாரு அப்படிங்கிறது உலகம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு சொல்றாரு. மக்களுக்கும் அது சரின்னு படுது. அவங்க என்ன பண்றாங்க, சேர்றாங்க. அப்போ இவர் சாத்தான் இடத்துல தன்னுடைய ஆத்மாவை விற்று போட்டவுடன் அவருடைய முகம் நாடி எப்படி மாறி இருக்கு பாருங்க. அப்போ முதலாவது கண்ணு வந்துட்டு கீழே இருந்து மேல் நோக்கி பார்க்குற மாதிரி இருக்கும் அவர்களுக்கு. இந்த சாத்தான் இடத்தில் தங்களோட ஆத்மாவை விற்று போட்டவர்களுக்கு இந்த மாதிரி கண்ணு இருக்கும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா மெயினாக மொட்டை அடிச்சுப்பாங்க அவங்களே. அதாவது முடி வள முடி தானா கொட்டி மொட்டையாரவங்க அல்ல, வேணுமென்றே முடி இருந்தாலும் மொட்டை அடித்துக் கொள்வார்கள். அப்படிதான் இந்த மனிதன் ஆனார். மூன்றாவதாக அவருடைய காதை பாருங்க. நம்ம கார்ட்டூன்ஸ் எல்லாம் பிசாசுக்கு காது எப்படி வரைவாங்களோ அந்த மாதிரி சைடில் தூக்கிட்டு நிற்கும். இப்படிப்பட்ட காது இப்படி வந்துருச்சு. மூ நான்காவதாக அவங்களுடைய ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் பியர்டு வச்சுருப்பாங்க. இந்த ஃப்ரெஞ்ச் பியர்டே வந்துட்டு எதுக்காக அந்த காலத்தில் இந்த ஆண்டன் ஜாண்டர் லாவே கொண்டு வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோஷியல் கிளப்ஸில் வந்துட்டு இந்த சர்ச் ஆஃப் சேட்டனை சேர்ந்த சார்ந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எங்க எப்படி அடையாளம் நம் காண்பது, நம்மை நாமே அடையாளம் எப்படி காண்பது என்பதற்காக அந்த பிரெஞ்சு பியர்டுன்ற ஸ்டைலை கொண்டு வந்திருக்காங்க. இன்ன வரைக்கும் இந்த சாத்தான் சபையில் உள்ள நிறுவனர்களாக இருக்கட்டும், அந்த பிரதான ஆசாரியர்களாக இருக்கட்டும், அவர்கள் பிரெஞ்சு பியர்டு வந்து அவங்களுடைய அடையாளமாக வச்சுருக்காங்க. அப்போது இந்த ஒரு குணாதிசயங்கள் கொண்டவன் இந்த ஆண்டன் ஜாண்டர் லாவே. ஆனால் இவருடைய மரணம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மரணப்படுக்கையில் அவர் துடிக்கிறாரு, ஏதோ தப்பு நடந்திருக்கு, எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, என்னை யாராவது காப்பாத்துங்க அப்படின்னு அந்த நேரத்தில் கூப்பிடுறாரு. ஆனால் அவர் எந்த எந்த பிசாசோட வேலை செய்து விளையாண்டாரோ, எந்த பிசாசை யூஸ் பண்ணி மக்களை கண்ட்ரோல் பண்ணாரோ, மக்களை தன்னுடைய இஷ்டத்துக்கு ஆட வைத்தாரோ, அந்த பிசாசுகள் அவருடைய ஆத்மாவை கடைசியில நரகத்துல கொண்டு போய் சேர்த்தது. அவர் மனம் திரும்புதலை காணாமல் நரகத்துக்கு சென்றார் கடைசியாக. அப்போ போகும்போது இந்த என்னுடைய ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணிடாதீங்கன்னா அவரை சுற்றி இருந்தவர்களிடத்துல சொல்லிட்டு போறாரு. இவருடைய வாழ்க்கை இன்னும் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, சேட்டானிக் செக்ஸ் ரிச்சுவல்ஸுக்காக தன் தாம் பெத்த பெண்ணையே அவர் வந்து அந்த விஷயத்துக்காக யூஸ் பண்ணியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான காரியத்தை செய்யறதுக்கு பிசாசு அவனை கொண்டு போனான். ஆனால் மரணப்படுக்கையில் அவர் திருந்தணும்னு நினைச்சாரு, அவருக்கு திருந்த வாய்ப்பு கிடைக்காமல் போயிற்று. இவருக்கு அப்புறம் இன்னொரு ஒரு ஆள் வர்றாரு. இப்போ இந்த போட்டோல நீங்க பாக்குறீங்க இல்லையா, இந்த போட்டோல பார்க்கக்கூடிய ஆள் தான் ஆலிஸ்டர் கிரௌலி. இந்த ஆள் தான் வந்துட்டு இதுவரைக்கு உலகத்துல யாரும் தொடாத அளவு ஹை மேஜிக் அப்படின்னு சொல்லக்கூடியதுல அந்த மேஜிக் சிஸ்டம்ல உச்சக்கட்டத்தை தொட்டவர். அந்த மாந்திரிக சிஸ்டத்துல உச்சக்கட்டத்தை தொட்டவர் இந்த ஆள் தான், ஆலிஸ்டர் கிரௌலி. இந்த ஆளுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் தன்னைத்தானே நான் தான் மிருகம், என்னுடைய முதிரை தான் அறுநூத்தி அறுபத்தி ஆறு என்று ஓப்பனாகவே உலகத்துக்கு சொல்லிட்டு தெரிஞ்ச ஆள். அப்போ இந்த ஆள் என்ன பண்றாருன்னா, இவரும் ஒரு காலகட்டத்தில் வந்து மாந்திரிகம் படிச்சதுல இருந்து ஒரு கட்டத்தில் தன்னுடைய ஆத்மாவை வந்துட்டு சாத்தான்ட்டு வித்து போடுறாரு. எதுக்குன்னா, நான் வந்து உலகத்திலேயே பவர்ஃபுல்லாக இருக்கணும், என்னை மீறி யாரும் எதுவும் பண்ணிடக்கூடாது, பண்ண முடியக்கூடாது அப்படின்றதுக்காக தன்னுடைய ஆத்மாவை வந்துட்டு சாத்தான்ட்ட வித்து போடுறான் இந்த ஆள். வித்து போட்டது என்ன ஆகுது, அவனுக்கு கண்ட்ரோல், எல்லா இடத்து மேலேயும் கண்ட்ரோல் கிடைக்குது, பணம் கிடைக்குது, பவர் கிடைக்குது, அவர் விருப்பப்படுற பெண்கள் கிடைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே மாந்திரிகத்திலேயே பவர்ஃபுல்லான புக்ஸ் சிஸ்டம்ஸ் இன்ன வரைக்கும் எழுதி ஆலிஸ்டர் கிரௌலின்னு நீங்கள் அமேசானில் தேடினா கூட அந்த ஆளுடைய புக்ஸ் கிடைக்கும். அப்போது அந்த ஆளுடைய புக்ஸை யூஸ் பண்ணி பிசாசை நேருக்கு நேர் பார்த்தவர்களும் இருக்கார்கள், இன்னும் இந்த உலகத்தில் இருக்காங்க, நம்ம இந்தியாவில் கூட இருக்காங்க அப்படிப்பட்டவர்கள். அப்போது இப்படிப்பட்ட ஆள் இவர், இவருக்குமே நீங்கள் மூஞ்ச பார்த்தீங்கன்னா தெரியும், மொட்டை அடிச்சிருப்பாரு. நல்லா பார்த்தீங்கன்னா அவர் நல்லா இருக்க மனுஷன் தான், ஆனால் மொட்டை அடிச்சிருக்கிறது நல்லா தெரியும். இவருடைய காதையும் பாருங்க, அதே மாதிரி அந்த ஆண்டன் லாவே அவருடைய காது மாதிரியே பிசாஸ் காது மாதிரி சைடில் தூக்கி நிற்கும். அதே போல் இவர் கண்ணும் பார்த்தீங்கன்னா ஸ்குவிண்ட் ஐஸ் மாதிரி தெரியும். அதாவது பிசாசனுடைய வல்லமைகள் யார்கிட்டலாம் அதிகமாக இருக்குதோ அப்படிப்பட்டவர்களுடைய கண்கள் வந்து இப்படி ஸ்குவிண்டா மாறும். பிசாசனுடைய வல்லமைன்றது எப்படிலாம் எப்படிலாம் இவர்கள் மூலமாக மேனிஃபெஸ்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவர் எந்த ஒரு காரியத்துக்கும் இவர்கிட்ட அந்த மாந்திரிக வேலைக்கு போனால் ஒரு வார காலத்துக்குள்ள அதை முடிச்சு கொடுத்துருவாராம். அந்த அளவுக்கு பிசாசுகள் வந்து இவர் இவருக்கு வேலை செய்தது. இந்த மனுஷனுடைய முடிவு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருமே கடைசி காலத்துல வந்துட்டு அவர் எந்த பிசாசோட வேலை செய்தாரோ அது வந்து அந்த பிசாசு இவருடைய கடைசி காலத்தில் இவர் பெட்டில் படுத்திருக்கும் போது அவரை பிடிச்சி இழுக்குதான், இழுக்கிற ஃபீல் தெரியுதான், என்னை யாராவது காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டே மறிச்சான் இந்த ஆள். அப்போது உலகத்தில் இருக்க வரைக்கும் எல்லாமே கிடைச்சாலும் நித்தியத்தில் வந்து அவன் நரகத்தில் இருக்க போறான்றது அவனுக்கு அந்த கடைசி நேரத்தில் மனம் திரும்புதலை காணாமல் போனான். ஏசாவை போல மனம் திரும்புதலை காணாமல் போனான். அப்போ இதுல இருந்து நம்ம என்ன படிச்சுக்க போறோம் அப்படின்னாக்கா ஒரு சில விஷயங்கள், அதாவது பிசாசினால் அனுப்பப்பட்ட ஊழியக்காரர்களை எப்படி கண்டறிவது அப்படின்னு பார்த்தா நம்ம இதில் பார்த்துருந்தோம், சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த பிசாசினிடத்தில் தங்கள் ஆத்மாக்களை விற்று போட்டவர்களுக்கு முதலாவதாக உங்க முகநாடியில வந்துட்டு ஒரு மாற்றம் வருகிறது. அவர்களுடைய காது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டன் சென்ட்ரலாவே மாதிரி காது மாதிரி தூக்கிக்கும். ரெண்டாவது கண்ணு வந்து ஸ்குவின்டைஸ் ஆகும், இல்லாட்டி ரெண்டு கண்ணுமே வந்து கீழே இருந்து மேல் நோக்கி பார்க்குற மாதிரி நார்மலாக இருக்கும்போது, இப்போ நீங்கள் மேலே பார்க்கும்போது கண்ணு வந்து மேலே பார்க்குது அப்படின்னாக்கா அது நார்மல். ஆனால் நார்மலாக ஒருத்தர் இன்னொருத்தர் முகத்தை பார்த்து பார் பேசும் பொழுது கண்ணு மேல் நோக்கி கீழே அந்த ஒயிட்டு தெரியுது, மேலே தான் அந்த கரு கருவெளி வந்து கருப்பானது மேலே கொஞ்சம் தூக்கி இருக்கு அப்படின்னாக்கா அவர்களிடத்தில் சாத்தான் சக்தி உள்ளது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். மூன்றாவதாக மொட்டை அடிக்கிறவர்கள், மொட் அதாவது நசரேய விரதத்தில் இருந்தான் சாம் சிம்சோன். அப்போ சிம்சோனுக்கு வந்து தேவ வல்லமை எப்படி இருந்து எப்போ இருந்ததுன்னா, அவன் முடி அவனுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் போது தேவ வல்லமை இருந்தது. மொட்டை அடிக்கும் போது தேவனுடைய மகிமை அவனை விட்டு விலகிடுச்சு. அப்போ இந்த தேவ மகிமை எனக்கு வேணாம், பிசாசின் வல்லமை தான் வேணும் என்று கேட்டுக்கொள்கிற ஒரு சிலர் வந்துட்டு இந்த மாதிரி மொட்டை அடிக்கிறாங்க. இன்னைக்கும் தேவ சபையில மொட்டை அடிக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்டவர்களுமே வந்து பிசாசினால் அனுப்பப்பட்டவர்கள் தான், அதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த பிரெஞ்சு பியர்டு நிறைய ஊழியக்காரங்க இன்னைக்கு வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு பியர்டு என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்டைலுன்னு வாங்க. அப்போ இன்னும் ஒரு சிலர் வந்து முட்டு கொடுக்கறதுக்கு வந்து சொல்லுவாங்க, மனுஷன் முகத்தை பார்க்கிறான் கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறாருன்னு சொல்லுவாங்க. ஆனா மனுஷனை முகத்தை பார்க்கிற மனுஷனுக்கு நீ இடரலா இருந்தா என்ன பண்ணணும்னு இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கார், தான் வாயால சொல்லியிருக்காரு. எந்திர கல்லை கட்டி நடுக்கடல்ல தூக்கி போடணும்னு சொல்லியிருக்காரு. அதாவது தேவன் இருதயத்தை தான் பார்க்கிறார், ஆனால் முகத்தை பார்க்கிற மனுஷனுக்கு நீ இடரலா இருக்கிற, அதனால வாங்க என்ன பண்ணணும், எந்திர கல்லை கட்டி நடுக்கடல்ல தூக்கி போடணும்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது ஒருவரும் எதர்ச்சியாக இந்த புல்கானி தாடி வைக்கிறது கிடையாது. இப்போ இந்த படத்துல நீங்க பாக்குறீங்க பாருங்க, இது வந்துட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய சாத்தான் சபையினுடைய ஹை பிரீஸ்ட். இவர் பார்த்தீங்கன்னா இவர் அந்த ஆண்டன் சாண்டர்லாவே போலவே இந்த பிரெஞ்சு பியர்டு வச்சிருக்காரு. இவர் பக்கத்தில் உட்காந்துட்டு வச்சிருக்கிறது தான் அந்த ஒரு பிசாசனுடைய பொம்மை. அப்போ இப்படிப்பட்டவர்கள் தான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த மாதிரி ஆண்டன் சாண்டர்லாவே தான் வந்துட்டு இந்த பிரெஞ்சு பியர்டை எதுக்கு கண்டுபிடிச்சாங்க, எதுக்கு அந்த மாதிரி வச்சிருக்காங்க அப்படின்னாக்கா, இந்த சாத்தான் சபையை சேர்ந்தவர்கள் எந்த ஒரு சோஷியல் கிளப்லையோ இல்லை வெளியவோ ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கும் பொழுது அடையாளம் கண்டு கொள்ள தான் இதை வைத்தார்கள். இன்றைக்கு தேவ ஊழியக்காரன் என்ற பெயரை சொல்லிட்டு இந்த மாதிரி பிரெஞ்சு பியர்டு வச்சுட்டு திரியிறாங்க. இப்படிப்பட்டவர்களும் பிசாசினால் அனுப்பப்பட்ட ஊழியக்காரர்கள் என்றதில் ஒரு ஐயமும் இல்லை. அப்படிப்பட்டவர்களை கண்டு பார்த்து விலகுவோம். நாம இதுவரைக்கும் விஷயம் தெரியாமல் இருந்திருக்கலாம், ஆனால் தேவன் வந்து இந்த செய்தியை கொடுக்கறது ஒரு காரணத்துக்காக தான். அப்போ இந்த செய்தியை கேட்டதுக்கப்புறம் ஏன் இப்படிப்பட்டவர்களிடத்தில் வில ப-, விலக வேண்டும் என்பது தேவனும் தெரிந்து விட்டு கொண்டார். தேவன் உங்களுக்கு அறிவித்திருக்கிறார். அதனால அதை கேட்டு அதன்படி நாம் ஒருவேளை தெரியாம வச்சிருக்காங்க அப்படின்னாக்கா அவங்கள்ட்ட நம்ம போய் சொல்லலாம், இந்த மாதிரி ஒரு பாஸ்டர் யாரோ ஃப்ரெஞ்ச் பியர்டு வச்சிருக்காங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி வைக்காதீங்க, இதனால தான் அந்த ஃப்ரெஞ்ச் பியர்டு அந்த காலத்துல ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அதையும் மீறி அவர்கள் வைப்பார்களானால், ஒருவேளை உண்மையா தெரியாம மனம் திரும்புகிறவர்கள் இருந்தார்களானாலும் இருப்பார்கள். ஆனால் அதையும் மீறி வைப்பார்களானால் அவர்கள் பிசாசினால் அனுப்பப்பட்ட ஒரு வஞ்சகன் என்பதை நாங்கள் ஒரு ஐயமும் இல்லாமல் தெரிந்து கொள்ளலாம். இன்னும் தொடர்ந்து வரக்கூடிய சீரீஸில் எந்தெந்த ஊழியக்காரர்கள் பிசாசால் அனுப்பப்பட்டவர்கள் பர்சனலாகவே நாங்கள் பேச போகிறோம். ஏன்னா இன்றைக்கு எல்லாரும் எல்லாரையும் நம்பி ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நீங்கள் நன்றாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட ஊழியர்கள்ட்ட போகணும், எப்படிப்பட்ட ஊழியக்காரர்களிடத்துல இருந்து நம்ம விட்டு விலக வேண்டும் என்பது தொடர்ந்து பார்ப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.